நெருங்கும் புயல் சின்னம், ஒருவருக்கு இத்தனை பால் பாக்கெட் மட்டுமே, ஆவின் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் புயல் எச்சரிக்கையை அடுத்து மக்களுக்கு தடையின்றி பால் கிடைக்க ஆவின் சில முக்கிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆவின் பாலகங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும். ஒரு நபருக்கு குறிப்பிட்ட பாக்கெட்டுகளுக்கு மேல் பால் வழங்கப்படாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் புதிய புயல் சின்னம் உருவாகியுள்ளது. அந்த வகையில் தென்கிழக்கு வங்கக்கடல் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது புயலாக உருவாகக்கூடும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராமநாதபுரம் தொடங்கி தஞ்சை, திருவாரூர், நாகை, கடலூர், சென்னை என பல மாவட்டங்களில் இன்று முதல் மழை வெளுத்து வாங்கப் போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தமிழக அரசு சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் பொறுப்பு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அரக்கோணத்தில் உள்ள தேசிய மீட்பு படையினர் டெல்டா மாவட்டங்களுக்கு புறப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மழை மற்றும் புயல் என்று வந்தாலே முதலில் தட்டுப்பாடு ஏற்படுவது பால் பாக்கெட் தான். இதன்படி ஏராளமான மக்கள் ஐந்து முதல் பத்து பால் பாக்கெட்டுகள் வரை ஒரே நேரத்தில் வாங்கி செல்வார்கள். இதையடுத்து அனைத்து மக்களும் பால் பாக்கெட் கிடைக்கும் வகையில் முக்கிய அறிவிப்பை ஆவின் வெளியிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் கனமழையை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கீழ்கண்ட ஆவின் நவீன பாலகங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்க ஆவின் நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. அம்பத்தூர் பால் பண்ணை கேட் பாலகம் மற்றும் அண்ணாநகர் குட்னஸ் டவர் பூங்கா பாலகம், மாதவரம் பால் பண்ணை பாலகம், வண்ணாந்துறை பாலகம் மற்றும் பெசன்ட் நகர் பாலகம், வசந்தம் காலனி பாலகம், அண்ணாநகர் கிழக்கு, சோழிங்கநல்லூர் பால் பண்ணை பாலகம், விருகம்பாக்கம் பாலகம், வளசரவாக்கம் மெகா மார்ட் அருகில் இருக்கக்கூடிய பாலகம், மற்றொரு பக்கம் சி பி ராமசாமி சாலை பாலகம் மயிலாப்பூர் என்றும் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் கனமழையை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அனைவரும் தடையின்றி ஆவின் பால் விநியோகம் நடைபெற மேற்கண்ட அனைத்து பாலகங்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து பொதுமக்களும் ஆவின் பால் கிடைக்கும் வகையில் ஒருவருக்கு அதிகபட்சம் நாலு பாக்கெட் மட்டுமே வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆவின் பால் பவுடர் மற்றும் யூஎஸ்டி பால் ஆவின் பாலகங்களில் பொதுவான அளவு சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. ஆவின் பாலகங்களில் பால் அதிக அளவில் இருப்பு வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டும் வருகிறது. சென்னை மாநகரில் தேவைப்படும் பகுதிகளில் தற்காலிக விற்பனை நிலையம் அமைத்து ஆவின் பால் பவுடர் மற்றும் யூஎஸ்டி பால் விநியோகம் செய்ய நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்களுக்கு எவ்வித தங்கு தடையின்றி பால் விநியோகம் செய்ய ஆவின் நிறுவனம் அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.